சிஸ்டர், மொத்தம் ஒரு அஞ்சு saree கையில் வச்சுருக்கேன். வெயிட்டே தெரியல. அப்போனா ஒரு சிங்கிள் saree எவ்வளோ எவ்வளோ இருக்கும் வெயிட்டு? வெயிட்டே இல்லை சிஸ்டர். என்ன saree தெரியுதுங்களா?
சொல்லுங்க சிஸ்டர்.
நீ
புதுசா கொண்டு வந்திருக்கீங்க போல இருக்கு.
த்ரெட் ஒர்க் சிஸ்டர், தெரியுதுங்களா? த்ரெட் ஒர்க்லேயே கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான saree. என்ன ப்ரைஸ் போடலாம்? நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு என்ன ப்ரைஸ் போடலாம் நம்மளுடைய ஃபாலோஸ்க்காக?
நம்ம எப்பவுமே தான் கொடுத்துட்டு இருக்கோம் சிஸ்டர்.
கண்டிப்பாக. ஃபேண்டா கலர்.
நீங்க சொல்லுங்க.
777 ஓகேவா? Just 777, only 777. Offers use பண்ணிக்கோங்க. Saree அதிகமாக இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்கேன். 777 கொடுக்குறேன். இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் தான். ஏன்னா saree சீக்கிரம் மூவ் ஆன் ஆகிடும். இது ஒரு த்ரெட் ஒர்க், சரிங்களா? ஸோ ஒர்க்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. டபுள் சைடில் வந்துடும். ஸ்பேஸ் சில்க் மாதிரி தான், பட் இது வந்து உங்களுக்கு க்ரஸ்டடு மாதிரி வந்திருக்கும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. சூப்பர்பான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு உள் டிசைன் காட்டினா தான் உங்களுக்கு வெளி டிசைன் தெரியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள, இது வந்து உங்களுக்கு வெளியே வந்து, சரிங்களா? ஒரு த்ரெட் ஒர்க்குங்க. சூப்பர்பான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு சாரியோடைய ப்ளவுஸ், சரிங்களா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? எப்பா, செம்ம saree. வெறும் 777க்கு கொடுக்குறேன். சீக்கிரம் ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்படி தான் வரும். எப்படிப்பா இருக்கு? நல்லா இருக்கா? நம்பர் கீழே இருக்குது. வாட்ஸ்அப் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you so much.